ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, உத்திராட நட்சத்திரம் மாலைக்கு பிறகு திருவோண நட்சத்திரம், சுப்பிரம நாமயோகம், கரசை கரணம், பின் வணிசை கரணம், அமிர்த யோகம், சுப முகூர்த்த நாளாகும். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நன்மையான நாளாகும். ரிஷபம் ஓய்வுகள் கிடைக்கும். மிதுனம் பெருமை உண்டாகும். கடகம் சுபமான நாளாகும். சிம்மம் தடங்கல்கள் ஏற்படும். கன்னி சிரமங்கள் உண்டாகும். துலாம் உழைப்பு தேவைப்படும். விருச்சிகம் பிரீதி உண்டாகும். தனுசு அமைதியான நாளாகும். மகரம் பேராசை ஏற்படும். கும்பம் பாராட்டுக்கள் கிடைக்கும். மீனம் தாமதம் ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் வெற்றிகளும் சகல செல்வங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.